வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சிதம்பரம் அருகே உள்ள பழைய கொள்ளிடம் ஆற்றிலிருந்து முதலைகள் வெளியேறி மனித உயிர்களை காவு வாங்கும் நிலை உள்ளது. கால்நடைகளையும் முதலைகள் விட்டு வைக்கவில்லை. நேற்று நள்ளிரவு தெற்கு சாலியாந்தோப்பு செல்லும் ரோட்டில் உள்ள குடியிருப்பு பகுதிக்குள் மெகா சைஸ் முதலை ஒன்று புகுந்தது. அப்பகுதி மக்கள் அண்ணாமலை நகர் போலீசாரிடம் கூறினர். அங்கு விரைந்த போலீஸ், தீயணைப்பு மற்றும் வனத்துறையினர் நீண்ட போராட்டத்திற்கு பிறகு முதலையை பிடித்து வக்கரமாரி ஏரியில் விட்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜம்மனப்புதூரில் தனியாருக்கு சொந்தமான வெள்ளம் குடோனில் அங்கநாத வலசையைச் சேர்ந்த வேலு ஹாஸ்பிட்டல் நடத்தி வந்தார். இதுகுறித்து பொதுமக்கள் போலீசுக்கு தகவல் தெரிவித்தனர். போலீசார் விசாரணையில் வேலு 10ஆம் வகுப்பு வரை படித்துவிட்டு கிளினிக் நடத்தியது அம்பலமானது. திருப்பத்தூர் அரசு ஹாஸ்பிட்டல் தலைமை டாக்டர் சிவகுமார் தலைமையில் போலீசார் வேலுவை பிடிக்க முயன்றபோது அங்கிருந்து எஸ்கேப் ஆனார். கிளினிக்கில் இருந்த 5000 ரூபாய் மதிப்புள்ள மருந்து பொருட்கள் மற்றும் டூவீலரை போலீசார் பறிமுதல் செய்தனர். கிளினிக்கிற்கு சீல் வைத்தனர். போலி டாக்டர் வேலுவை போலீசார் தேடுகின்றனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் விபி தெரு, மவுண்ட் ரோடு பகுதிகளில் சமீப காலமாக சாலையோரங்கள் அதிக அளவில் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளன. இதனால் வாகனங்கள் செல்லவும் பொதுமக்கள் நடமாடவும் சிரமம் ஏற்பட்டு வருகிறது. ஆக்கிரமிப்புகளை அகற்ற நகராட்சி கூட்டத்தில் வார்டு கவுன்சிலர்கள் முறையிட்டனர். அதைத் தொடர்ந்து குன்னூர் விபி தெரு நுழைவாயில் அருகே ஆக்கிரமிப்புகளை அகற்ற நகராட்சி நகர திட்ட ஆய்வாளர் அன்பழகன் தலைமையில் போலீஸ் பாதுகாப்புடன் ஊழியர்கள் வந்தனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சாலையோர கடைக்காரர்கள் மற்றும் CITU சங்கத்தினர் அதிகாரிகளுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து கடைகளை காலி செய்ய ஒரு வாரம் அவகாசம் கேட்டு எழுதி கொடுக்கும்படி அதிகாரிகள் தெரிவித்தனர். நகராட்சி ஆணையாளர் இளம்பருதி அங்கு வரவில்லை. இதையடுத்து நகராட்சி அலுவலகம் சென்று ஆணையாளரிடம் கோரிக்கைகளை தெரிவித்து எழுதி தருவதாக கடைக்காரர்கள் கூறியதால் இரண்டாவது முறையாக ஆக்கிரமிப்புகளை அகற்றுவது தோல்வியில் முடிந்தது.
சொல்றேன், வேற எதுவும் சொல்லவே இல்லை. நாங்க யாரோட வாழ்வாதாரத்தையும் பிசினஸும் கெடுக்க வரல.
நீங்க அந்த இன்டென்ஷன் ஓகே
பொதுமக்களுக்கு வந்து பிரச்சனை எல்லாம் பண்ணிக்கங்க, அவ்வளவுதான், சிம்பிள். அவரே எடுக்கிற கேட்பாங்க, கேட்பாங்க. உங்க கடை முன்னாடி இருக்கு, நான் அந்த ஊரை விட்டுறேன், உங்க கடை எடுக்க நீங்க என்ன கேட்பீங்க?
சார், நிறைய இருக்கு சார். அப்புறம் நிறைய இருக்கு சார்.
இல்ல என்ன கேட்பீங்க? இல்ல இல்ல
அப்புறம் நாங்க இதெல்லாம் ஆக்கிரமிப்புன்னு சொல்றோம்.
நான் சார் சம்மந்தப்பட்டது நீங்க டைம் கேட்டீங்க. நீங்க வார்த்தை இல்ல, வார்த்தையா சொல்றத ரிட்டனா கொடுக்கணும் தான் கேட்கறோம்
நான் அதான் எழுதி கொடுக்குறேன், ஆபீஸ் வரேன்னு சொல்றேன். நான் நாலு செவுத்துக்குள்ள சில விஷயங்களை பேச வேண்டியது இருக்குன்னு சொல்றேன்.
சார். நீங்க பேசுங்க சார் ஆபீஸ்ல.
அங்க வந்து எழுதி தரேன்னு சொல்றேன்.
சார் இந்த ஒண்ணும் இல்ல, உங்க கடையை நான் வந்து எடுக்காம அடுத்த ஆக்கிரமிப்பு பணத்தை போறேன். அவங்க என்ன கேட்பாங்க? முதல் கடையை நீங்க எடுத்து வந்து கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா?
டைம் கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லுங்க.
இல்ல
டைம் கொடுத்துருக்கோம், நாங்க எடுக்கிறோம்னு சொல்லிட்டோம்ல, அஷூர் பண்ணிட்டோம்ல.
சார், இல்ல இல்ல, நீங்க சொல்றதை நான் ஒத்துக்குவேன் சார்.
எல்லாருமே டைம் கேட்டாங்கனாக்கா இல்ல மத்தவங்க இதே மாதிரி 3 நாள் 3 நாள் டைம் கேட்டாக்கா
நாளைக்கு டைம்
நாங்க வந்து
உங்களுக்கு எழுதி கொடுங்க,
நீ
உங்க ஆபீஸ்ல எழுதி கொடுக்குறோம் சார்.
இல்ல சார். சார் இது வந்து இன்னைக்கு என்ன ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, இன்னைக்கு நடந்ததுதான் பரவாயில்ல.
உங்க ஆபீஸ்ல இருந்து எழுதி கொடுக்குறோம்.
6 மாசமா நாங்க வந்து ஒரு நிமிஷம், 6 மாசமா நாங்க வந்து வர்றது எடுக்க ஆரம்பிக்கிறது நீங்க சொல்றீங்க.
உங்க ஆபீஸ்க்குள்ள
இப்படி டைம் கொடுத்துக்கிட்டே இருந்தா அதை யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க. நாங்க ஏதோ அதிகாலையில் வராங்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி தவறான ஒரு கண்ணோட்டம் போயிடுது.
இல்லை சார், இது வரைக்கும் இல்லை பிரதர், நான் என்ன சொல்றேன்னா இது வரைக்கும் நம்ம டைம் வாங்கல.
எடுத்து கொடுக்கறத என்ன சொல்றேன்னா இது மாதிரி ஃபைட் பண்ணியிருக்கோமே தவிர டைம் வாங்க இது வரைக்கும்.
புதுச்சேரி அரசு பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் கடந்த 17ஆம் நூற்றாண்டில் 10வது சீக்கிய குருவான குரு கோவிந்த் சிங்கின் மகன்கள் 4 பேரும் அரசருக்கு எதிராக வீரத்தோடு போராடி உயிரை தியாகம் செய்ததை நினைவு கூறும் வகையில் வீர குழந்தைகள் தினம் கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. போட்டிகளில் வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு கவர்னர் கைலாஷ்நாதன் மற்றும் முதல்வர் ரங்கசாமி சான்று மற்றும் பரிசு வழங்கி பாராட்டினர்.
நாட்டுடைய வளர்ச்சிக்கு இளைஞர்கள் எப்படி இருக்க வேண்டும், குழந்தைகள் குழந்தை பருவத்திலிருந்து எப்படி எவ்வாறு வளர்க்கப்பட வேண்டும், அவர்களுக்கு மனதில் நாட்டுப்பற்று வர வேண்டும், தியாக உணர்வு வர வேண்டும், மனதில் துணிச்சல் வர வேண்டும், எதையும் துணிச்சலோடு சந்திக்கின்ற தன்மை வர வேண்டும், மற்றவர்களுக்காக மற்றவர்களுடைய நலனுக்காக தைரியமாக செயல்பட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வர வேண்டும். இப்போ நீங்க முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளவு பெரிய துன்புறுத்தல்களா இருந்திருக்கு நம்முடைய நாட்டுல. அண்டை நாட்டோடு அண்டை நாட்டுடைய நிலையில் நாம் அடிமைப்பட்டிருந்த காலம் அப்ப எப்படிப்பட்ட ஒரு துன்பங்களா இருந்தது, தேசத்தலைவர்கள் எவ்வளவு துன்பத்தை எல்லாம் அனுபவித்தார்கள். அப்படி அது மாதிரி வரும்பொழுது நம்முடைய இளைஞர்கள் அப்ப எப்படி விழிப்பா இருக்கணும், வீரமாக இருக்க வேண்டும், அந்த இளைஞர் எவ்வளவு துணிச்சலோடு போராடி இருக்கின்றார்கள், அது மாதிரி அந்த ஒரு நிலை அவற்றையெல்லாம் எண்ணி பார்க்கின்ற நிலையில் இந்த விழா எடுக்கப்பட்டிருப்பது என்பது உண்மை.
நம்முடைய குழந்தைகளுக்கு வீரம், தேசபக்தி, தியாகம் பற்றி எடுத்து சொல்லி இந்த நாட்டை வளமான நாடாக, பலமான நாடாக மாற்றப்பட வேண்டும் என்பதை உணர்த்த வேண்டும். இந்தியா நாடு பல கலாச்சாரங்கள், மதங்கள், இனங்கள் ஒன்றாக சேர்ந்த நாடு. வேற்றுமையில் ஒற்றுமை போற்றும் நாடு. நம்முடைய வரலாறு வீரமும் தியாகமும் தேசபக்தியும் ஒற்றுமை. நம்முடைய பண்பாடு, கடவுள், மதங்கள் எல்லாம் தீமைகளுக்கு எதிராக வீரத்தோடு போராட வேண்டும் என்று நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இந்த சமுதாயம் மேம்பட்ட நலம் பெற தியாகம் செய்யும் மனவலிமை நமக்கு தருகிறது. நமது வரலாறு முழுவதிலும் நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு எடுத்து சொல்லும் போது அவர்கள் நம்முடைய பண்பாட்டின் பெருமையை புரிந்து கொள்வார்கள். தேசபக்தி உணர்வோடு இந்த நாட்டின் வளர்ச்சிக்கு பாடுபடுவார்கள். இதையெல்லாம் நாம் கவனமாக செய்ய வேண்டும். இந்த சமுதாய கடமையில் இருந்து நாம் தவறிவிடக்கூடாது என்பதை சொல்லும் விழாவாக தான் நான் இதை பார்க்கிறேன். மத்திய அரசாங்கம் 2021ஆம் ஆண்டில் இந்த வீர குழந்தைகள் தினத்தை அறிவித்திருந்தாலும் புதுச்சேரி மாநிலத்தில் இப்போதுதான் முதல் முறையாக கொண்டாடப்படுகிறது. அதிகாரிகள் இது போன்ற விழாக்களை தவறாமல் நடத்தி குழந்தைகளுக்கு நல்ல ஒழுக்கத்தையும் அறிவையும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அரசின் இந்த முயற்சிக்கு இங்குள்ள எல்லா அரசு அமைப்புகளுக்கும் ஆட்சியர் பெருமக்களுக்கும் துணையாக செயல்பட வேண்டும்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே கொளப்பள்ளி டான்டே சரக எண் 5க்கு உட்பட்ட பகுதிகளில் நேற்று முன்தினம் புல்லட் யானை குடியிருப்புகளை இடித்து சேதப்படுத்தியது. இதனால் வீட்டுச் சுவர் பாதிக்கப்பட்டு குடியிருக்க முடியாத நிலை ஏற்பட்டது. பாதிக்கப்பட்ட பகுதியை டான்டே உதவி கள நடத்துனர் கண்ணகி நேரில் ஆய்வு செய்தார். இடிந்த குடியிருப்பு பகுதியை சீரமைத்து தர பாதிக்கப்பட்டவர்கள் வலியுறுத்தினர். அதைத் தொடர்ந்து வார்டு உறுப்பினர் கோபால் மற்றும் டான்டே நிர்வாகம் இணைந்து 2 குடியிருப்புகளை உடனடியாக சீரமைத்தனர். பாதிக்கப்பட்டவர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். மறைந்த முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் 100வது பிறந்தநாள் விழா திருச்சி பாஜ பீமநகர் மண்டல் சார்பில் கொண்டாடப்பட்டது. பீமநகர் செடல் மாரியம்மன் கோயில் அருகில் நடைபெற்ற விழாவில் கட்சி கொடியேற்றி வாஜ்பாய் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். விழாவில் மாநில பொதுச் செயலாளர் கௌதமன் நாகராஜன், பீமநகர் மண்டல் தலைவர் குருராஜன், நிர்வாகிகள் Purushothaman, Manimekalai, Radha, Niranjani, Marimuthu, Durairaj, Saravanan, Pon Ramesh, Ramakrishnan, head post office PRO Jambunathan உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பொதுமக்கள் மற்றும் குழந்தைகளுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. விழாவையொட்டி செல்வமகள் சேமிப்பு திட்டத்தின் கீழ் 50 பெண் குழந்தைகளுக்கு சேமிப்பு கணக்கு தொடங்கப்பட்டு அதற்கான வங்கி புத்தகம் வழங்கப்பட்டது.